கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து பதினோரு வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து செய்த முதலாவது அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். இயேசு கலிலேயா நாட்டில் உள்ள கானா ஊரிலே திருமணத்திற்கு அவரும் அவரது தாயாரும் அழைக்கப்படுகிறார்கள். இருவரும் அவர்கள் அந்த திருமணத்திற்கு போகும் பொழுது அந்த திருமணம் காணப்பட்டிருக்கிறது, அந்த திராட்சரசம் குறைவுபட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசுவினிடத்திலே இயேசுவின் தாய் அவர்கள் வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், திராட்சரசம் குறைவாய் இருக்கிறது என்று அவர்கள் அறிவிக்கும் பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், என் வேளை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். அப்பொழுது இயேசுவின் தாயார் அவருடைய சீஷரிடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி செய்யுங்கள் என்று அவர்கள் சொல்லும் பொழுது இயேசு அங்கு வைக்கப்பட்டிருந்த ஆறு கற்சாடிகளை கண்டு இதிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். அப்பொழுது அவர்கள் அந் அந்த கற்சாடிகளை தண்ணீரை நிரப்பும் பொழுது, இதை நிரப்பின உடனே இதை கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரரிடத்திலே கொடுங்கள் என்று அவர்கள் கட்டளையிடுகிறார். அப்பொழுது அவர்கள் பந்தி விசாரிப்புக்காரன் அதை எடுத்து பரிமாறும் பொழுது, இது முந்தின திராட்சரசத்தை விட இந்த ரசம் மிக சுவை உள்ளதா இருக்கிறது, மிகவும் சுவை உள்ளதா இருக்கிறது என்று அவர் அவன் மணவாளன் இடத்துல போய் கேட்கிறான். யாரும் முந்தி நல்ல ரசத்தை கொடுத்து பின் ருசி ரசத்தை கொடுப்பார், இதுவரைக்கும் நீரோ இதுவரைக்கும் நல்ல ரசத்தை வைத்திருக்கிறே என்று அந்த பந்தி விசாரிப்புக்காரன் மணவாளனிடத்திலே அவன் சொல்லும் பொழுது இயேசு செய்த இதுதான் முதலாவது அற்புதம். தண்ணீரை அவர் திராட்சரசமாய் மாற்றுகிறார். கலிலேயா ஊரிலே கானா ஊர் திருமணத்திலே வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி மிகவும் சுவைமிக்க ஒரு ரசமாய் மாற்றி கர்த்தர் முதலாவது அற்புதத்தை செய்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கை கற்சாடிகள் வெறுமையாய் காணப்பட்டதோ, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில வெறுமையான காரியங்கள், நாம் ஏதோ ஒரு வெறுமையாய் இருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொள்ளாதீர்கள். இயேசு இன்றைக்கு உங்களை தண்ணீரினால் நிரப்பி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினாலே நிரப்பி ஆண்டவர் உங்களை ருசியுள்ளவர்களாய் நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் உலகத்திற்கு ஒளியாய் உங்களை மாற்றுவார். அவர் இன்றைக்கும் உங்களை நிரப்பி வெறுமையான பாத்திரத்தை நிரப்பி எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.